விசிக சார்பில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை ஒருங்கிணைப்பதற்காக செப்டம்பர் பத்து முதல் ஆறு நாட்கள் அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அடுத்த மாதம் இரண்டாம் தேதி திட்டமிட்டபடி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு நடைபெறவிருக்கிறது. இதற்காக மண்டலம் வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக திருமாவளவன் கூறியிருந்தார். இது தொடர்பாக திருமாவளவன் கட்சியிலிருந்து வெளியேறிய ஏர்போர்ட் மூர்த்தி சமீபத்திய பேட்டி ஒன்றில், திருமாவளவனின் நோக்கம் டாஸ்மாக்கை ஒழிப்பதுதானே, அதனை விட்டுவிட்டு எதற்காக மாநாடு? மாநாடு மூலம் கூட்டத்தை காட்டப் போகிறாரா? மாநில பிரச்சினையை மத்திய அரசிடம் எடுத்து செல்வது போன்றுதான் இருக்கிறது. பெண்களை கூட்டமாக கூட்டப் போகிறாரா எனவும், மாநாடு மூலம் ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை என்றும், கூட்டணி தர்மத்தை மீறியெல்லாம் செயல்பட மாட்டார் என பேசியிருப்பது விசிகாவை சேர்ந்தவர்களிடம் கவனத்தை பெற்று இணையத்தில் வைரலாகி வருகிறது.
முயற்சியை நான் வந்து அந்த அவர் சொல்ற விதம் அந்த அந்த ஏம் சரியா இருக்கு. பட் ஆனால் அந்த வழிமுறை சரியில்லை. அஞ்சு லட்சம் பேரை கூட்டி நான் மாநாடு நடத்துறேன்றாரு. ஒன்றும் வேணாம், ஒரு ஒரு லட்சம் பேரை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மதுக்கடைகள் முன்னால் மதுக்கடையை இழுத்து மூடும் போராட்டம். மது எங்கள் தாலியை அறுத்திருக்கிறது, மது என் பையனோட வாழ்க்கையை கெடுத்திருக்கு, மது என் குடிய குடியை கெடுத்திருக்கு, குடி குடியை கெடுக்குன்னு பாட்டில் இருக்குது இல்லை, அது இன்னைக்கு நான் நிரூபணம் ஆயிருக்கு. அதால நாங்க மதுக்கடை முற்றுகை போராட்டம் நடத்த போறோம். மதுக்கடையை திறக்க விட மாட்டோம். அதாவது நீங்க சொன்னீங்களே, ஒரு தடவை வைகோ அம்மா மாரியம்மாள் அவர்கள் போராட்டம் பண்ணும்போது அண்ணன் போய் நேரடியாக பார்த்து, ஐயோ இந்த வயசான காலத்திலையும் மதுவிலக்கு இந்த மாதிரி மதுக்கடையை மூட சொல்லி போராட்டம் பண்ணீங்களே அப்படின்லாம் அண்ணன் பேசினார்ல. அதால இந்த மாநாடு மண்ணாங்கட்டி இதெல்லாம் விட்டுட்டு, அதுவும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வைக்கிறாரு. ஒயின் ஷாப்லாம் லீவ் வேற. நான் என்ன சொல்றேன், இது இவ்வளவு சிரமப்பட்டு நம்ம வண்டி வாகனம் எடுத்துட்டு வந்து அண்ணன் பேசி, அப்புறம் இப்போ அண்ணன் பேசின பிறகு என்ன நடக்கும்? ஏற்கனவே பார்லிமெண்ட்ல நடந்ததில்ல, கரெக்டாக பேசுற, ஆனா இது பேச வேண்டிய இடம் இது இல்லையேப்பா, அங்கல்லப்பா பேசியிருக்கணுன்ற மாதிரி. எதுக்கு அது அந்த மாதிரியான விமர்சனங்கள் எதுக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஒரு ஒயின் ஷாப்புக்கும் ஒரு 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 நூறு பெண்கள் இல்லை குறைஞ்சது ஒரு ஐநூறு பெண்களை வந்து நியமனம் பண்ணி கடைகளுக்கு முன்னால் அன்றைக்கு இழுத்து மூடும் போராட்டம் வந்து மறுநாளும் கடை தந்தாங்கன்னா திரும்பவும் நாங்கள் வந்து தொடர் போராட்டமாக செய்வோம்னு அறிவிங்க. அரசு எப்படி ஒயின் ஷாப்பை நடத்துதுன்னு பார்ப்போம். உங்களுடைய இலக்கு ஒயின் ஷாப்பை மூடணுங்கிறது தானே, இல்லை கூட்டம் கூட்டி கூட்டம் காட்டணும்னா? இல்லை இல்லை, ஒயின் ஷாப்பை மூடணும் உண்மையிலேயே நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அப்போ அந்த மாதிரி செய்யுங்க. இதில் எதுக்கு சுற்று பயணம் சுத்தாத பயணம்? இது எனர்ஜி வேஸ்ட் தானே. ஒரு ஐயாயிரம் ஒரு அஞ்சு லட்சம் பேர் இல்லை ஐம்பது லட்சம் பேர் கூட வரட்டுங்க, அரசு மூடுருமா? எங்கேயோ ஒரு மூலையில் கத்தனானா போயா அப்படின்வான். நீ ஒயின் ஷாப் முன்னாடி வந்து நின்று பாரு, அரசு எப்படி திறக்குமா? திறக்குமா கடையை? ஒரு ஐநூறு பெண்கள் ஒரு கடை முன்னாடி நிற்கிறாங்க சார். எத்தனை போலீஸை வச்சு நீ கடையை திறந்துடுவேன்? அப்படி திறந்தீங்கன்னா அந்த பெண்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? இவ்வளோ பேர் வந்து நிற்கிற எங்கள் ஊரில் கடை வேணான்னு பத்தியா அப்படின்ற மாதிரி நடக்கும் இல்லை. அப்போ அதற்காவது அரசு பயப்படும்ல. ஒவ்வொரு கடை பின்னாலும் ஒரு ஐநூறு பெண்கள் நின்னா ஒரு ஒரு கடைக்கு ஐநூறு பெண்களுக்கான ஓட்டு நமக்கு எதிராக மாறும்னா நாம் வந்து இந்த கடையை மூடினோம்னு அரசுக்கு ஒரு நிர்பந்தம் தானே. அதை செய்யலாம்ல. அதை முதல்ல அவர் செய்யட்டும். ஆண்களை வச்சு மது மாநாடு ஒழிப்பு மாநாடு நடத்த முடியாது. அது ஒரு மாதிரியான விமர்சனங்களை கொண்டு வந்துடும். ஏதாவது நான் இப்போ பண்ணி ஆகணும்ல, எலெக்ஷன் வரப்போகுது, இப்போ என்கிட்ட வந்து இவ்வளவு பெண்கள் இருக்காங்க அப்படின்னு எதையாவது நான் கூட்டத்தை காட்டணும். போன தடவை கூட்டத்தை காட்டினேன், ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்பேன்னு பார்த்தேன், நீங்கள் அதையும் கொடுக்கல. இதை எப்படி அரசாங்கம் எடுத்துக்க போகுதுன்னு தெரியல. ஒரு கால் அவங்க சொல்லி தான் இவங்க நடத்துகிறாங்களோ. இங்கே பாரு, ஜனங்கள்லாம் மதுவுக்கு எதிராக இருக்கிறாங்க, நீ வந்து இந்த மது ஒழிப்பு போராட்டத்தை நடத்தலைன்னா வேற யாராவது மதுக்கடையை மூடுறேன், அதை மூடுறேன், இதை மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இல்லை இப்போ சீமான் கூட எப்பா மது ரொம்ப கேடாக இருக்குது, ஒவ்வொரு மதுக்கடை முன்னாலும் ஒரு ஐநூறு பேர் மறியல் பண்ணுவாங்கன்னு அறிவிச்சிருக்க வச்சிருப்பாரா இருந்தாலும், அதால் நீ வந்து இந்த போராட்டத்தை அறிவித்து மதுக்கடைக்கு எதிராக அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம வேற ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவோம்னு டைவர்ட் பண்ணி விடு அப்படின்னு கூட இது வந்து நடக்கலாம். எதாக இருந்தாலும் எங்கள் அண்ணன் உண்மையிலே நினைச்சாருன்னா இதை மூடலாம், அந்த சக்தி அவர்கிட்ட இருக்கு. இப்போ நாங்கள்லாம் நினைச்சா அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு கடையாக நிற்கலாம். தமிழ்நாடு முழுக்க அது சாத்தியம், ப்ராக்டிக்கலாகவும் சாத்தியம் இல்லை. அண்ணன் காசு வேற நிறைய வச்சிருக்காரு, போய் நின்று அடி மூடுங்களேன் கடையை, ஒரே நாளில் தீர்வு வந்துடும்ல. என்னத்துக்கு நீங்கள் வந்து விநாயகர் மாதிரி போய் ஊர் ஊரா சுற்றி மதுக்கடையை மூடு மூடுன்றீங்க? உட்காந்த இடத்துல முருங்கை மாதிரி நின்னுங்கண்ணே கடை மூடுங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.